வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது இந்த தீபாவளி பண்டிகைக்கோசரம் சேலைகள் மொத்தமாக சூரத் சேலைகள், அதுவும் சூரத் நகரில் விற்கப்படும் சேலைகள் தமிழ்நாட்டில் எங்கே மொத்த விலைக்கு விற்கப்படுகிறது என்பதை இப்போ நேரடியாக பார்ப்போம். ஒவ்வொரு புடவை வகைகளும் அதோட விலைகளும் இப்போ வந்து நேரடியாக பார்க்கலாங்க. இது எங்கே இருக்குன்னா சென்னையில் எம்சி ரோட் பழைய வண்ணாரப்பேட்டைன்னு வாங்குங்க. இங்கே நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா இந்த கடை தாங்க. இந்த கடையோட பேர் Sona textile. இதோட முகவரி, ஃபோன் நம்பர் கீழே தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தருவேன், பார்த்து கொள்ளுங்கள். இப்போது அவர் கையில் வைத்திருக்கும் புடவை, அந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ரேட்டு வந்து 270 ரூபாங்க. இப்போ அவர் வச்சிருக்க புடவை வந்து பூனம் வகையை சேர்ந்தது, 270 ரூபாங்க. இது Sona textiles. இப்போ இந்த புடவை, இப்போ காட்டுற இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாங்க. 300 ரூபாய். அது எல்லாம் சூரத்தில் என்ன ரேட்டோ அதோட கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஏன்னா அங்கேருந்து வர்ற செலவுகள் இருக்குது, இவங்க கையாளுற செலவுகள் இருக்குது. சரியாக பேர் இங்கே சூரத் புடவைகள் இங்கே கிடைக்காதுன்னு கேட்டாங்க. அவங்களுக்கோசரம் இதை நான் எடுத்து போடுறேன் எமது tamil thozhil YouTube சேனலில். இங்கே இருக்கிற சேலைகள் வந்து 250 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் இருக்குங்க. அந்த ரேக்கில் எல்லாமே இப்போ அப் டு டேட், இப்போ எப்படி தீபாவளிக்கு வந்திருக்கோ அந்த ரகங்கள் இருக்குங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் 450 ரூபாயிலேருந்து 850 ரூபா வரைக்கும் இருக்குங்க. ரகங்களுக்கு தகுந்த மாரி இருக்குங்க. எல்லாமே 450 ரூபாயிலேருந்து 850 ரூபா வரைக்கும் இருக்குங்க. இதில் குறிப்பிடப்படுற விலை வந்து மொத்த விலைங்க. சில்லறை விற்பனைக்கு உண்டு, அது விலை கூட கிடைக்குங்க. மீண்டும் சொல்கிறேன், இங்கே மொத்த விலை தான். சில்லறை விலைக்கும் வாங்கலாம், நேரடியாக தான் போகணும். இவங்க ஆன்லைன்லாம் கிடையாதுங்க, ஒன்லி கடையில் மட்டும்தான் விற்கிறாங்க. நேரடி விற்பனை தான். சென்னை எம்சி ரோட் பழைய வண்ணாரப்பேட்டை. இது வந்து 250 ரூபாங்க. எல்லாமே 200 ரூபாங்க. இது 200 ரூபா புடவைகள் எல்லாம் பூனம் அந்த மாரி புடவைகள். Sona textiles, MC road, Vannarapettai. இது எல்லாமே விலை குறைவான ரகங்கள். 275 ரூபாங்க. 275 ரூபாங்க. அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 350 ரூபாங்க. 350 ரூபா. இது போன்ற பல்வேறு வகையில் இங்கே புடவைகள், சேலைகள் குவிக்கப்பட்டிருக்குங்க.
இது என்ன ரேட்டு?
650.
650.
மெட்டீரியல் எல்லாமே.
எல்லாம் சுடிதாருங்களா?
ஆமாம்.
இது
550.
550.
இது 250.
இது 250ங்களா?
ஆமாம்.
இது?
இதெல்லாம் அது சார். இது ஃபுல்லாகவே 250.
இது எல்லாம் 250.
ஆமாம்.
இது ரெடிமேடுங்களா?
எல்லாம் மெட்டீரியல் தான்.
இது
எல்லாம் மெட்டீரியல் தான்.
பட்டன் வச்சிருக்கு.
அது மாடல் கேட்லாக் மாடல்.
ஓ, இது எவ்வளோ?
400 ரூபாய்.
400 ரூபாங்களா?
ஆமாம்.
எதுக்கு கேமரா?
அச்சா அச்சா. ஆ
24 piece 6 part.
ஆ ஆ ஆ.
11 piece 7 part.
அச்சா அச்சா. அச்சா. ஆமாம் ஆமாம். ஆ.
10 piece pilot. யாருக்கு?
இது என்னது புடவையா சார் இது?
ஆமாம், காட்டன் சார் சார்.
என்ன புடவை இது?
கைத்தறி காட்டன் வந்து 650 ரூபா.
கைத்தறி. எவ்வளோ அது? 650ங்க.
ஆமாம்.
இந்த புடவை?
அது சில்க் காட்டன் சார்.
இது எவ்வளோ?
800 ரூபா.
800 ரூபாங்க. இது எல்லாமே அதே தானே?
ஆமாம் சார்.
அப்படியே 24 கவர் ஒன்று குத்துரு.
இது
வரேன் கார்த்திக்.
இது சார்? இது என்ன ரேட்டு?
650.
650. இது?
550. இது 550.
இந்த இது ஆரஞ்சு.
850.
இது இந்த இது
650.
650.
இது
550.
550ங்களா?
500.
500. இது
800 ரூபா.
800.
750.
750. இது 850.
எல்லாமே 850.
இது எல்லாமே 850. இதுங்க?
400 ரூபா.
ஆ, 400 ரூபா.
400 ரூபா.
இது 600.
600. 750 ரூபா.
750. இது 900 ரூபாங்களா?
900 ரூபா. 450 ரூபா. இது காட்டன்லாம் 230 ரூபா.
130 ரூபா.
எல்லாம் ஒன்று.
இது?
450 ரூபா. 350 ரூபா.
இது எவ்வளோ சொல்லுங்க. இது எவ்வளோ? 550ங்களா? இதெல்லாம் ஒரே ரேட்டா? இது 800, 550, 950ங்களா? இது 950. இந்த கிளாத்துனாலைங்களா? கிளாத்துனாலையா இந்த ஒர்க்குனாலையா? இது இது என்ன ரேட் வரும்? ஹோல்சேல் ரேட்டாக சொல்லுங்கள், ரீட்டைல் சொல்லாதீங்க.
450.
450ங்களா?
ஆ.
இது
450.
இது 450ங்களா? அது 850.
850.
இது பேர்?
Fancy work, cut work.
Fancy வருங்களா?
ஆமாம், கட் ஒர்க்.
Cut work.
ஆமாம், இது 800.
இது 800.
750.
750.
750.
இது?
750. 850. 850.
இது
300.
300. பேர், இது பேர் மார்பிள். இது?
Soft chiffon.
இது எவ்வளோ?
325. ரெண்டு சேம் தான். அதாவது ரெண்டு சேம், ஒரே ஐட்டம் தான்.
ரெண்டு ஒன்று தான். 350 இது.
325.
325. இது?
500.
500. இதில் இருக்கிறதெல்லாம்?
அதான் 900, 1000, 1000 அந்த மாதிரி.
நீங்கள் சொல்லுறதெல்லாம் ஹோல்சேல் ரேட் தானே சொல்லுவீங்க?
ஹோல்சேல் ஹோல்சேல் ரேட்டு.
ம்.
ஹோல்சேல்.